நம்மளுடைய மனசு, நம்முடைய மனதானது நல்ல சிந்தனைக்கு உட்படணும் அப்படின்றனால சுவாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணுவோம். இந்த கண்ணால் பார்க்கக்கூடிய அபிஷேகமானது நம்மளுடைய மனசால் உணரப்பட்டு நம்மளுடைய எண்ணக்கோள்கள்லாம் வந்து சுவாமியை நோக்கி திரும்பும். அதனால் இந்த சுவாமிக்கு பால் அபிஷேகம் பண்ணக்கூடிய காட்சியை பார்க்குறச்ச நம்மளுடைய மனசுக்குள்ளே ஆகக்கூடிய மாற்றத்தை தான் நம்ம அந்த எண்ணங்களாக நம்ம வெளிப்படுத்துகிறோம். அதே போல் பஞ்சாமிர்த அபிஷேகம், நம்முடைய குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம் அந்யோன்யம் இருக்கணும் அப்படின்றனால பஞ்சாமிர்தம் அபிஷேகம். பஞ்சாமிர்தம் பார்த்திங்கன்னா அஞ்சு திரவியங்கள் கொண்டு இனிப்பான திரவியமாக சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம். அப்போ நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கணும், நம்மளுடைய குடும்பமும் இனிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமிக்கு அஞ்சு திரவியங்களை கொண்டு, அதாவது வாழைப்பழம், கற்கண்டு, தேன், நெய், நாட்டு சர்க்கரை, இந்த போல் இனிப்பான பொருட்களை கொண்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறச்சு நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையும் சௌரியமாக இருக்கணும், குடும்பத்துக்குள்ள அந்யோன்யம் சிநேகம் இருக்கணும் அப்படின்னு வேண்டி பஞ்சாமிர்த அபிஷேகம்.